ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மீன் வாங்கியாச்சு. என்ன மீன் வாங்கியிருக்குன்னு பார்த்துடலாமா? வாங்க பார்க்கலாம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா செல்டன் நாட்டை தான் நான் மீன் வாங்கினேன். பாருங்க, முதல் இதை பார்ப்போம். இது வந்து இறால் வாங்கியிருக்கிறேன். இறால் பார்த்தீங்களா? பாருங்க, சூப்பரான இறால். எப்படி நல்ல கணக்கான இறாலாக இருக்குது, பெரிய இறால் மாதிரி பார்த்தீங்களா? ஆக சின்னதும் இல்லை, ஆக பெருசும் இல்லை. ஆக சின்னதுண்டா அது கோதெல்லாம் முடைச்சோன்னு ஒரு குட்டியாக வந்துடும் நண்பர்களே, சாப்பிட்ற ஆசையே போயிடும். அதால் கொஞ்சம் பெருசாகவே வாங்கியிருக்கிறேன். அதுக்கு பிறகு இது பாருங்க, கும்பலா மீன் பார்த்தீங்களா? இல்லை கணக்கான கும்பலா மீன். ஆக பெருசும் இல்லை, ஆக சின்னதும் இல்லை, மீடியம் சைஸ் கும்பலா. இதை வாங்கியாச்சு, இதையும் வாங்கியாச்சு. எனக்கு கடை கடண்டு இதில் கறி வைக்க போகிறேன். எல்லாத்தையுமே வைக்க போகிறது இல்லை, அரைவாசியாக ஃப்ரிட்ஜில் வச்சிருவேன். வச்சுட்டு இன்னொரு நாளைக்கு சமைக்கலாம். எல்லாத்தையுமே ஒரேடியாக சாப்பிட இயலாது. அதால தான் இறால் ஏன் வாங்கினான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மழை நேரங்களில் பார்த்தீங்கன்னா இறால் குழம்பு வச்சு சாப்பிட நல்லா இருக்கும். அதால இறால் வாங்கிட்டு வந்தேன். இனி சமைக்க போகிறேன். நீங்களே சாப்பிட்டீங்களா, சமைச்சிட்டீங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பைக்கிட்டா.